அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க, ஈரோடு மாவட்டங்கண்ணா.
ஓகே, எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க இந்த வாரம்?
இன்னைக்கு மொத்தமாக ஒரு ஏழு மாடு எடுத்திருக்கேங்கண்ணா. ஒரு இறம் ஒன்று இன்னொரு மாடு ஒன்று கட்டி வச்சிருக்கிறேங்கண்ணா.
இன்னும் ரெண்டு மாடு இருக்கா?
ஆமாம், அவசரமாக போகிறேன்னாங்க, அதனால ஏழு மாடு மட்டும் காட்டுறேங்க.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா விலைங்க?
நான் விலைக்கு எப்பவுமே நல்ல பொருள் நல்ல விலை விற்கிங்கண்ணா, அதில் ஒரு மாற்றம்லாம் இல்லைங்கண்ணா.
ஓகே.
இருந்தாலும் நல்ல பொருளாகவும் இல்லை இருக்கணும் இருக்கணும் விலைக்கும் இருக்கணுங்க. அதனால நம்ம பேசி பார்கிங் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கோம். மாடு கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் இருந்ததுங்க, இருந்தாலும் விலைக்கு பேசி வாங்கி கொடுத்துருக்கேங்கண்ணா.
ம்.
எந்த நான் தேனி, நாகர்கோயில், அங்கே திருச்சி பக்கங்கண்ணா, ஒரு பக்கத்தில் வில்லேஜுங்க.
எந்தெந்த ஊருண்ணா? ஆ. ஓகே ஓகே. எல்லாம் வந்து வீட்டு தேவைக்கா இல்லை ஃபார்மா எப்படிண்ணா?
எல்லாமே வீட்டு தேவைக்குண்ணா. இது ஃபார்ம் இல்லைங்கண்ணா.
ஆ.
ஒருத்தர் ஒரு மூணு மாடு மட்டும் ஃபார்ம் வச்சிருக்காங்கன்னா அவருக்கு எல்லாமே ப்ரீடு வைஸ் தெரியுங்க.
ஓகே.
அவர் கொஞ்சம் மெடிக்கல் வைஸ்ல இருக்காருங்கண்ணா.
ஆ.
அது எல்லாமே ஜெர்சியில போடி டைப்பாக கேட்டிருக்காரு.
ஓகே.
அதனால ரெண்டு மாடு மூணு மாடு எடுத்திருக்குங்கண்ணா. அவருக்கு ப்ரீடு வைஸ் தெரியுங்க. அவர் வந்து ஒரு ஜெர்சியில ப்ரீடு ப்ரீடு ஃபார்ம் வச்சிருக்காரு.
இந்த வாரம் ஓகே ஓகே. என்னென்ன பிரீடு எடுத்திருக்கீங்கண்ணா இந்த வாரம்?
ஆனால் இதெல்லாம் ஜெர்சிங்க. இது ஜெர்சிங்கண்ணா.
ஓகே.
அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹையர் சேருங்கண்ணா. சரி, ஹெச்எஃப்னு உங்களுக்கு சிவாஜி ஹெச்எஃப்னு இங்கே வட்டார மொழியில சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் உண்மையான பேர் வந்து ஹையர் சேருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப் கிடை கிடையாதுங்கண்ணா. கொஞ்சம் ஜெர்சி மிக்ஸ் ஆனது, நல்ல கொம்பு டைப்பான கிடையாது.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் பிளாக்குங்க, ஆல் பிளாக்கு. இது உங்களுக்கு ஜெர்சிங்க.
எல்லாம் என்னென்ன பல்லு எடுத்திருக்கீங்கண்ணா இந்த வாரம்?
நான் இது பார்த்தீங்கன்னா மூணுமே தேர்ட் லாக்டேஷன் தான், தேடுங்க.
மூணுமே தேர்டு.
ஏன்னா நம்ம கிட்ட வந்து அவர் எடுத்துட்டு போயிருக்காருங்கண்ணா.
ம்.
இதே ஈரோடு சந்தையில வந்து நம்ம கிட்ட ஒரு மூணு மாடு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு ஒன்றரை மாசம் ஆகுதுங்கன்னா நல்லா இருக்கிறதுனால திரும்பி வந்திருக்கிறாருங்க.
சரி சரி சரி.
அதனால அவருக்கு எப்பவுமே தேர்ட் லாக்டேஷன் தான் கேட்பாருங்க. அவருக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது.
ஆ.
அதனால தேர்ட் லாக்டேஷன் மூணுமே கறவை எதிர்பார்ப்பாங்கன்னா கொஞ்சம் பட் வைஸ் பட்ஜெட் வைஸ்ல பார்ப்பாங்க.
ஆ.
அதனாலுமே இது மூணுமே தேடுங்கண்ணா. இது பாருங்க, இது ரெண்டுமே செகண்ட் லாக்டேஷனுங்கண்ணா. இது செகண்ட் லாக்டேஷன், நல்ல பிரீடு வைஸான மாடு.
ஆ.
இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ரெண்டே பல்லுங்க. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. நான் ரெண்டு ஃபர்ஸ்ட்டுங்கண்ணா, ரெண்டு செகண்ட் லாக்டேஷனு, மூணு தேர்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே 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 ஓகேண்ணா. இப்போ எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்தால் எவ்வளோ நேரத்துக்குலாம் வரணும்ண்ணா?
நான் அந்த சந்தையில வந்தால் ஒரு மூணு மணிக்கு வரலாங்கண்ணா. மூணு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்க.
மூணு மணிக்கெல்லாம் வந்துடலாம். எப்படி வரும்ண்ணா அந்த சந்தையில் மாடுங்க?
நம்ம இந்த சந்தையில எல்லா தேவையான மாடும் வருங்க. ஹெச்எஃப் வரும், ஜெர்சி வரும், ஜெர்சி கிராஸ் வரும், ஹெச்எஃப் கிராஸ் வரும்.
ஓகே.
அதாவது ஒரு லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வருங்க.
மேக்ஸிமம் வந்து என்ன கறவையிலேருந்து எடுப்பீங்கண்ணா நீங்கள்?
நான் கறவை மேக்சிமம் ஒரு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் இருந்து ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் வரைக்கும் எடுத்து கொடுக்கலாங்க.
முப்பது லிட்டர் வரைக்கும் இருக்குமா?
முப்பது லிட்டர் வரைக்கும் எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே. முப்பது லிட்டர் வந்து ஃபார்ம் டைப்புக்கு ஆகும்ன்ற.
ஃபார்ம் டைப்புக்கு தாங்க. ஒரு இருபதுக்கு மேலே போனாவே ஃபார்ம் டைப் தாங்க.
சரி சரி. நான் அப்படியே வந்து ஒவ்வொரு மாடாக சொல்லுங்கள்.
ஆ சொல்லிக்கலாங்கண்ணா. இது பாருங்க ஜெர்சிங்க, ஆறு பல்லாந்து முளைச்சி வருதுங்கண்ணா.
ஆ.
நல்ல பிரீடு வயசான மாடு. உங்களுக்கு வந்து ஒரு கறவை வந்து ஒரு இருபது சொன்னாருங்கன்னா நாம சொல்லி கொடுக்கறது ஒரு பதினாறு லிட்டர் சொல்லி கொடுக்குறேங்க.
பதினாறா?
பதினாறு லிட்டர் நாம் எப்படி சொன்னாலும் இதுல ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு விடாதுங்கண்ணா.
எத்தனாவது இது?
இது தேர்ட் லாக்டேஷனுங்க.
தேர்டு. இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இதெல்லாம்?
ஆமாம். அண்ணா இது கண்ணு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து நாள் டைம் இருக்குது. நல்லா மடி லூசுங்க.
ஆ.
பத்து நாள் டைம் இருக்குதுன்னா நல்லா கறவை கூடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்க ஆல் பிளாக் டைப்புங்க.
ஆ.
கொஞ்சம் கிராஸ் மாடுங்க. மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்கும். இது நம்ம சொல்லி கொடுக்கறது இருபது லிட்டர் சொன்னாங்கன்னா நம்ம இதுவும் ஒரு பதினஞ்சு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்க.
பதினஞ்சா?
பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்குறேண்ணா.
மடி வச்சுச்சாலும் இன்னும் வைக்கணுமாண்ணா?
இன்னும் மடி இருக்குதுண்ணா. ஒன்று இதில் உங்களுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் இருபது நாள் ஆயிடும்.
ஆமாம், இருபது நாள் டைம் இருக்குதுங்க. இது உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷன் இருக்கும்.
ஓகே ஓகே.
தேர்டு கூட கிடையாதுங்க, இது செகண்ட் லாக்டேஷனு.
ஆ.
இது உங்களுக்கு ஒரு கறவை ஒரு பதினஞ்சு லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாங்க.
இருபது சொன்னாருங்க மாட்டுக்காரர், பதினஞ்சு லிட்டர் அசால்ட்டா.
பதினஞ்சு.
அதாவது மூணு மாடு சேர்ந்து நமக்கு நாற்பத்தஞ்சு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கண்ணா.
மூணுமே நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு லிட்டர் தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனா மூணு மாடு அறுபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ஓகே ஓகே. ஆ
நாம சொல்றது மூணு மாடு சேர்ந்து நாற்பத்தஞ்சு தான் சொல்லுவோம்.
இதில் ஃபேட் எஸ்னா இது மூணுமே வருமா எப்படின்னா?
மூணுமே ஃபேட்டேஷனப்புக்கும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
இதெல்லாம் ஒரு செட்டு போட்டு பராமரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஓகே
நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போலாங்க. ஒரு மாடுனா ஒரு மாட்டுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டிய அவசியமே அதில் தேவையில்லைங்கண்ணா.
ஓகே ஓகே
அதாவது நம்ம ஒரு பண்ணை வைக்க போறோம், ஒரு இருபது மாடு வைக்க போறோம்னா அந்த இருபது மாட்டுக்கு மட்டும் முதல் வச்சா போதுங்க. இன்னைக்கு தனியா ஒரு செட்டு போட்டு மூணு லட்சமோ நாலு லட்சமோ செலவு பண்ண தேவையில்லைங்க. மழைக்கு வெயிலுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஃபேட்டஸ்னப்பு நல்லா இருக்கும், செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். நம்ம அதுக்கு அந்த தேர்ட் லாக்டேஷன் நம்ம பட்டெல்லாம் எடுக்க மாட்டோங்க. மா மெயினாக மாடு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு கண்டென்ட் இருக்கணுங்கண்ணா. நல்லா பால் கறவை இருக்கணும், நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செனை பிடிக்கிற தன்மை இருக்கணும், நல்லா செனைக்கு வரணும். மாடு வந்து பாடி வைஸ்ல நல்லா இருக்கணுங்கண்ணா. உடல் அமைப்பு மாடு நல்லா நடந்து போகணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணுங்க.
ஓகே ஓகே அண்ணா. இப்போ இது ஒவ்வொன்றும் பதினஞ்சு பதினஞ்சு கறக்கன்றீங்களா?
இது எதுவுமே ஒவ்வொன்றும் பதினஞ்சு பதினஞ்சு நாம இருபது கறக்குங்கண்ணா. நாம சொன்னதோட ஒரு ரெண்டு லிட்டர் சேர்ந்து கறக்க போறாருங்க.
ஆ
நாம சொல்றது வந்து ஒவ்வொன்றும் பதினஞ்சு பதினஞ்சு மூணு மாடு சேர்ந்து நாற்பத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்லி கொடுக்குறேங்க.
ஓகே. ஆ
இதுல போடுற முதல் வந்து வீணாவாதுங்க.
ஓகே ஓகே அண்ணா.
ஆனா பதினஞ்சு லிட்டர் கறக்குதுன்னா மாடு சின்ன பட்ஜெட்டுல மாடு காம்பு நம்ம குவாலிட்டியில வந்து எதுவும் மாறாதுங்க.
ம்
பட்ஜெட் வைஸ்லனா கம்மியா இருக்கும் போது நம்ம குவாலிட்டி மாறாது. அதாவது அந்த ப்ரீடு வைஸு, அந்த காம்பு இடைவெளி, மாடு லுக் வைஸு, அதோட ஹைட்டு வெயிட், அகலக்கட்டு எல்லாமே இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த ஜெர்சி மாடுங்கண்ணா?
இந்த ஜெர்சி மாடு வந்து நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அதாவது பார்த்தோன்னா ஹெச்எஃப் கூட வாங்கிடலாங்க.
ஆ
ஜெர்சியில வந்து பிரீட் டைப்பாக வாங்குறது ரொம்ப ரேருங்க.
ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கூட சிந்தி மிக்ஸ் ஆகிடும், ராத்தி மிக்ஸ் ஆகிடும், சாகிவால் மிக்ஸ் ஆகிடும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்க. இது நல்லா பியூர் ஜெர்சிங்க, மொட்டை டைப்பு. இது நல்லா உங்களுக்கு மொட்டை டைப்புங்கன்னா அது உங்களுக்கு அயர் சேனா. இது மூணு மாடு ஒரே இடத்துக்கு போகுதுன்னா ஃபார்ம் டைப் போகுதுங்க. ஃபார்ம் டைப் போகுதுங்க.
ஃபார்ம் டைப் இது. ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஜெர்சி ஃபார்ம் வச்சிருக்காருங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. இது நம்ம சொல்லிக் கொடுக்குறது ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்குறோம்.
ஆ
அதுவும் ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். அது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்குறீங்கண்ணா.
இதுவா?
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை லாக்டேஷன் இது வரும்?
இது இதெல்லாம் ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க. அது மட்டும் தான் ஃபர்ஸ்ட்டுங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம் அண்ணா, இதெல்லாம் உங்களுக்கு பதினஞ்சு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இது?
அது வேணா ஒரு அஞ்சாறு நாள்லேயே போட்டுங்கண்ணா.
இது அஞ்சாறு நாள்.
அஞ்சாறு நாள்லேயே போட்டுங்கண்ணா. இது உங்களுக்கு பார்த்தோன்னா சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க, அயர் சேருங்க.
ஓகே
அது உண்மையான பேர் வந்து அயர் சேருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஃபஸ்ட் ஈத்தா இது?
ஆ ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே ஓகேண்ணா. அதுண்ணா அந்த ஹெச்எப்பு?
இது ஹெச்எப் சூப்பர் பிரீடுங்கண்ணா. இது பல்லு ரெண்டே பல்லுங்கண்ணா.
ஆ ரெண்டு பல் தான் வச்சுருக்கா.
இந்த மாட்டுல போடுற முதல் வந்து என்னைக்கு வீணாகாதுங்க.
ஆ
ரெண்டு கண்ணு பார்த்துன்னு வித்தாரு கூட அவர் வாங்கினோடையோட சேர்ந்து தான் விற்கணுங்க.
ஓகே ஓகே.
கம்மியா விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இது ஆக்சுவலி சொல்ல போனா ரெண்டரை வயசு குட்டிங்க, கண்ணு குட்டி தாங்க.
ஆ
ரெண்டரை வயசு கண்ணு குட்டிங்க. ஒரு மாடு ரெண்டரை வயசு கண்ணு குட்டி எவ்வளவு ஊட்டமா கொடுத்து வளர்த்திருந்தா அவ்வளவு பெருசு வரும்னு பாருங்க. அதுல ஒரு குறை இல்லைங்க. ஏழு அடி லென்த்துங்க. நல்லா கா கொம்பு டைப்பு, சின்ன கொம்புங்க. வால் நல்லா இறக்குங்க. நல்ல பிரீடு வயசான மாடு. மாடு நல்லா அகலக்கட்டு. நாமெல்லாம் ஒரு கண்ணு குட்டிங்களா ரெண்டு பல்லுக்கு இப்படி வளர்க்கவே முடியாதுங்க.
ஆ
நல்லா குவாலிட்டியா வளர்ந்தா மட்டும்தான் வளர்க்குங்க. நம்ம ஒரு கண்ணு குட்டிங்களா சும்மா ரெண்டு பல்லு இம்முட்டு கண்ணு குட்டியே போட்டுருங்க. இது இவ்வளவு பெரிய மாடாயி செனையாயி நிக்குதுங்க ரெண்டு பல்லுக்கு.
ஆமாம்.
அது நல்லா பிரீடு வயசான மாடு மட்டும் தான் அப்படி நிக்கும். இது குட்டி வந்து சிந்தாமணி குட்டிங்க.
போடியில தான் வரும்னு பார்ப்பாங்க. அவங்க கொம்பு சுடலைங்க. இது சிந்தாமணி குட்டி தாங்க.
இது எந்த ஊர் போகுதுங்க? இது திருச்சி பக்கம்.
நான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி பக்கம் போகுதுங்கண்ணா. ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஃபார்ம் டைப் இதுதான் இது.
ஃபார்ம் டைப் இல்லைன்னா வீட்டு தேவைக்குன்னா இதை எடுத்துட்டு போயிட்டு செட் பண்ணிட்டு அவர் ஃபார்முக்கு போறவருங்க.
ஓகே ஓகேண்ணா.
நான் ரெஃபர் பண்ணி கொடுத்தது அவர் ஈத்து மாடா கேட்டாருங்கன்னா, நல்லா இருங்க, புதுசா வைக்கிறீங்க, ரெண்டு பல்லா வைங்க, உங்களுக்கு என்னைக்கு முதல் வீணாகாது.
ஆ ஓகே
பால் ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கம்மியாக கறந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க, அடுத்த கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆயிடும். இது மொத கண்ணுங்க, அடுத்த கண்ணுக்குலாம் உடம்பு அகலக்கட்டு விரிஞ்சு வரும்னு நம்மளுடைய ரெஃபரன்ஸ்க்காக அவர் எடுத்திருக்காரு.
ஓகே. இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்தீங்கண்ணா நீங்கள்?
நான் இந்த வார விலையில ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபா வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஒரு ரூபாய்க்கு வரையும் எடுத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா,
ஓகே ஓகேண்ணா. எல்லாமே கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் தான்.
மீடியம் சைஸ் தான். இது கொஞ்சம் நல்லா பெரிய மாடுங்க, அதுவும் பெரிய மாடுங்க, எல்லாமே மீடியம் சைஸ் தான்.
ஓகே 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 ஓகேண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம மாடு பேக் சைடு மட்டுமே பார்க்கக்கூடாதுங்க. அது மூஞ்சி லட்சணம் பாருங்க. ஒரு மூஞ்சி கூட கெல்ட்டு மூஞ்சே கிடையாது. இதெல்லாம் பாருங்க மூஞ்சி லட்சணம் எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. பிரீடு வயசான வெள்ளை கொம்புங்க. இந்த மாதிரி வெள்ளை கொம்பு வரது வந்து எப்பவுமே கறக்குங்க.
இதெல்லாம் எந்த ஒரு மாடுங்கண்ணா?
நான் இது எல்லாமே எங்க லோக்கல் மாடு தாங்கண்ணா.
உங்கள் லோக்கல் மாடு தான்.
லோக்கல் மாடு தாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்க, இது நல்ல பிரீடு வயசு. இந்த ரெண்டு பல்லு சிந்தாமணி குட்டின்னு சொன்னீங்களா, இதோட மூஞ்ச லட்சணம் பாருங்க.
ஆ
மாடு பார்த்தா பின்னாடி மட்டும் பார்க்க கூடாதுண்ணா. மாடு எல்லாமே பார்க்கணும். உடம்பு அகலக்கட்டு, மூஞ்சி லட்சணம், மூ எல்லா மாடும் ஆரோக்கியமா தான் இருக்கும். விட்டா அப்படியே பிச்சுட்டு ஓடிடுங்க. அந்த அளவுக்கு துரு துருன்னு இருக்கணும். இங்க பாருங்க, இந்த மாடு பாருங்க, இதெல்லாம் மொட்டை டைப்பு, நல்ல பிரீடு வயசான மாடு.
ஓகே
இதான் ஜெர்சி பிரீடு. நல்ல ஒரு பள்ளம், நடுவில் பள்ளம் பிடிச்சி வச்ச மாதிரி கொண்ட இந்த மாதிரி பிரீடு கிடைக்கிறது ரொம்ப ரேர். பிறவிலே மொட்டைங்க, பிறவிலே மொட்டை.
ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் கொம்பு சுடலைங்க, பிறவிலே மொட்டை. இதுவும் பாருங்க, ஒன்றை கண்ட மாதிரி இருக்குது பாருங்க. இது ஒண்ணும் தப்பு இல்லைங்க பாருங்க. பிரீடு வயசுல இந்த இடத்துல பல்ல வரணுங்க ஜெர்சிக்கு. இந்த இடத்துல நல்லா முடி டைப் இப்படி வரணுங்கண்ணா. காது பாருங்க இப்படி இருக்கணும் ஜெர்சிக்கு. இது பாருங்க உங்களுக்கு தே தேர்ட் லாக்டேஷனு. இது தேர்ட் லாக்டேஷனால மாடு பாருங்க எப்படி இருக்குது, துரு துரு துருன்னு இருக்கு. இதை நம்ம செகண்ட் கூட சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட்னு கூட சொல்லுவாங்க.
ஆ
நம்ம அப்படி சொல்ல மாட்டோம், இருக்கிறதா சொல்லுவோம். நம்ம கொம்புலேயே பார்த்து பிரீடு பார்த்துக்கலங்க பாருங்க. மூணு வளையம் போட்டு, ஒன்னு ரெண்டு ரெண்டு வளையம் போட்டுருச்சுங்களா. இப்போ அடுத்து போறது மூணாவது வளையம், மூணாவது கண்ணுங்க வளையம் வருங்க.
ஸோ இதில் வளையம் வருன்றீங்களா?
இங்க பாருங்க, நல்லா துத்து பார்த்தா தெரியும். இதை வந்து ஏமாத்த முடியாதுங்க.
ஓகே ஓகே. ஆ
நல்லா சிட்டி மாடுங்க, மூஞ்சி லட்சணமா இருக்கும். வீட்டாண்ட பார்த்தா லட்சணமா இருக்கும். இதெல்லாம் ஃபேட்டஸ்னா போறோம், செனை பிடிச்சிங்க.
ஓகே ஓகே.
இதுல போற முதல்ல வந்து வீணாவாதுங்க. இதுவும் பாருங்க ஆரோக்கியமா தான் இருக்கும். எந்த மாடும் சொங்கியெல்லாம் இருக்காதுங்க. இதுவும் பாருங்க தேர்ட் லாக்டேஷனுங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு போட்டுருச்சுங்களா, இது தேர்ட் லாக்டேஷனுங்க.
ஆ Okay okay
அதுவும் தேர்ட் லாக்டேஷனுங்க. இது நல்லா ஆரோக்கியமா இருக்குதுங்கண்ணா.
ஓகே. மூணுமே எங்கே போகுது நீங்கள்?
நான் மூணுமே திருச்சி பக்கம் போகுதுங்கண்ணா.
ஓகே.
அண்ணா நம்ம கிட்ட வந்து மாடு எடுத்திருக்காருங்கண்ணா.
ஆ
இதே கா ஈரோடு சந்தையிலங்க, கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையிலங்கண்ணா.
ஓகே
ஒரு ஒன்றரை மாசம் ஆகுதுங்க. அது எடுத்துட்டு போயிட்டு நல்லா இருக்கிறதால வந்திருக்காரு. நீங்க கேட்டுங்க.
ஓகே ஓகே. நான் எப்படி நான் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குண்ணா.
இதுக்கு முன்னாடி வந்து எடுத்துருக்கீங்களா அண்ணா கிட்ட?
ஆ அண்ணா எடுத்துங்க. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி வந்து எடுத்தேங்க.
ஆ
நல்லா இருக்கு மாடு. ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போனேங்க. அப்புறம் ஒன்று எடுக்கலான்னு அப்புறம் இப்போ தான் வந்துருக்குறேங்க.
ஓகே ஓகே. அப்போ என்ன ஜெ ஹெச்எப்பா ஜெர்சி எடுத்துகிட்டு போந்தேன்?
கரிச்சி ஜெர்சி எடுத்து போனேங்க.
ஜெர்சி எடுத்துகிட்டு போயிருந்தீங்க.
ம் ரெண்டு ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போனேங்க.
ஓகே ஓகே. அந்த மாதிரி இப்போ எப்படி இருக்குது? எவ்வளோ கறவை கிடைக்குது?
சொன்ன கறவை அருமையாக வந்துட்டு இருக்குங்க பால்.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ கறந்துட்டு இருக்கு?
இப்போ நேரத்துக்கு பத்து பத்து வருது. நாங்கள் சொன்ன கறவை கரண்டு பத்து பத்து வருதுங்க.
ஓகே. ஸோ மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருக்கீங்க அண்ணாவை தேடி.
மறுபடியும் ரிட்டர்ன் வந்துருக்குங்க.
பட்ஜெட் வைஸான மாடு.
ஆமாங்க.
ஆ ஆ
ஆமாம்,
பத்து பத்தே வந்து ஹை பட்ஜெட்ல போடலைங்க. அப்பவே
ஆ
பட்ஜெட் வயசான மாடு தான்.
பட்ஜெட் வைஸான
ஓகே, அந்த மாடே கறந்துருச்சு.
ஆமாம், சூப்பருங்க சூப்பருங்க.
அந்த மாதிரி பத்து பத்து கரெக்ட்.
நேற்று நான் வேற அளவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேங்க.
ஓகே ஓகே. ஆ
அப்புறம் அண்ணாட்ட கேட்டேன், அந்த மாரி இங்கே வர்றேங்க அப்படின்னு.
ஆ
நேற்று அரூரில் இருக்கேன், இன்னைக்கு வாங்க காலையில் அப்படின்னாருங்க.
ஓகே,
காலையிலே வண்டி எடுத்துட்டு நான் வரேங்கன்னா கண்டிப்பாக வாங்க அப்படின்னாருங்க. வந்து சிறப்பாக எடுத்து கொடுத்தாரு.
சரி.
அருமையாக மாடுங்க, சூப்பருங்க.
ஓகே.
எங்களுக்கு
இப்போ வந்து என்னென்ன பல் எடுத்திருக்கீங்கண்ணா?
பல்லு ஆறு பல்லு கடை முளைச்சிருக்குன்னாருங்க. ஆறு பல்லு ஆறு பல்லு சொல்லியிருக்காருங்க.
ஆறு. Okay okay.
ரெண்டாயிரத்தையும் கேட்டேங்க, மூணாயிரத்துக்கு வேணும்னா அப்படி அப்படிதான் கேட்டேங்க.
ஆ
தலையத்தெல்லாம் நம்ம விட்டு போய் எப்படி கறக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. உள்ளே பால் கறந்து விட்டு பார்த்து நம்ம பார்த்து அருமையாக பார்த்து கொடுக்குறாருங்க.
ஓகே ஓகே.
சொன்ன விலை இவ்வளோ தான் வேணுங்க, பட்ஜெட் இவ்வளோ தான் பட்ஜெட் சொன்னேங்க.
ஆ இப்போ உங்க
சூப்பராக இருந்தாலும் அருமையாக எடுத்து கொடுத்துட்டாருங்க. அப்புறம் கேட்குறாங்க என்ன விலையில கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால் நான் பட்ஜெட் சொன்னேங்க.
ஆ
இந்த மாதிரி பட்ஜெட்டில் எனக்கு எடுத்து கொடுங்க, அந்த மாதிரி பட்ஜெட் நான் பார்த்து சுற்றி எல்லாம் பார்த்து ஒரு பத்து இருபது மாடு காமிச்சாருங்க.
ம் ஓகே.
காமிச்சு அருமையாக எடுத்து கொடுத்துருக்காருங்க. பரவாயில்லைங்க.
இதெல்லாம் வந்து ஃபார்ம் டைப்பா எப்படின்னா?
ஃபார்ம் டைப்பு தாங்க, ஃபார்ம் டைப்பு தாங்க.
ஃபார்ம் டைப்பு தான்.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ மொத்தம் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுக்கிட்ட?
ஏற்கனவே மூணு இருக்குதுங்க.
மூணு.
ஏற்கனவே
இப்போ வந்து மூணு மாடு சேர்ந்து எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க பால்னா?
மூணு மாடு சேர்ந்து ஒரு நாற்பது லிட்டர் கரைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
அவ்வளோலாம் தேவையில்லைங்க, எனக்கு நாற்பது கிடைச்சா போதுங்க.
நாற்பது கிடைச்சாலே போதுன்றீங்க.
நாற்பது கிடைச்சா போதுங்க. அருமைங்க, எடுத்து கொடுத்தாரு.
ஓகே ஓகே. வண்டி எல்லாம்னா எப்படின்னா அரேஞ்ச் பண்ண
வண்டி நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோங்க.
ஊர்லேருந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஊர்லேருந்து அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோங்க. எப்படியும் போனால் மாடு நல்ல மாடு எடுத்து தருவாரு, இங்கே வண்டி தடுமாற வேணாம் அப்படின்ட்டு நல்ல வண்டியை நாங்கள் ஏற்கனவே எடுத்து கொடுத்துட்டு ஆமாம் எடுத்து கொடுத்துருக்காருல்ல, அதெல்லாம் பரவாயில்லைங்க, சிறப்புங்க.
ஆ ஸோ ஏற்கனவே எடுத்தது பல அனுபவம் இருக்கு. ஓகே ஓகே.
ஃபோன் பண்ணியுமே எனக்கு வாங்கண்ணா அப்படின்னு திருச்சி சமயபுரம் பக்கத்துல பேசணும்னு ஆனால் உங்களுக்கு தெரியுதுண்ணா வாங்கண்ணா அப்படின்னாரு.
ஆ ஆ
கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்து அருமையாக இருக்குங்க மாடு.
எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா?
ஒரு மூணு மணிக்கு இங்கே வந்துட்டாங்க.
மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
மூணு மணிக்கு வந்துட்டாங்க. ஒரு மணிக்கு பன்னெண்டரைக்கு வண்டி எடுத்தாங்க திருச்சியில்.
ம் ஓகே ஓகே
ஒரு மூணு மணிக்கு அங்கே வந்துட்டாங்க. வந்து பார்த்துமே அண்ணன் அங்கே இருந்தார். எல்லாம் பார்த்து ஒரு பத்து இருபது மாடு காமிச்சு இது இப்படி இருக்கு இப்படின்னு காமிச்சாருங்க.
ஓகே
சிறப்புங்க. வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு மாடு.
ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆமாம், ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி.
காப்பாத்தலாம். எட்டு லிட்டர் போட்டுட்டு வந்துட்டாங்க.
நான் எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
வள்ளியூர்லேருந்து வந்திருக்கோம்ண்ணா.
Okay okay. இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இங்கே வந்து மூணு மாடு எடுத்துருக்கோம்ண்ணா.
மூணு மாடு. எல்லாமே வந்து என்ன ஈத்துல எடுத்திருக்கீங்கண்ணா?
அது ரெண்டும் ரெ- ரெண்டாவது இது ஃபஸ்ட்டு.
ஓகே. இது ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
இது வந்து சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க.
சிவாஜி ஹெச்எப் சொல்லுவாங்க, அயர் சேர்.
ஆமாம்.
Okay okay okay.
ஆமாம்.
என்னென்ன கறவையில் கேட்டீங்கண்ணா வந்ததும்?
பதினஞ்சு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு கறவையில் கேட்டோம்.
ஒவ்வொரு மாடு பதினஞ்சு லிட்டர் கறவையில் கேட்டு வந்தீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே. நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்தாரா விலைக்கு இந்த மாதிரி?
ஆமாம், சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்தாங்க.
நீங்கள் பேச முடிஞ்சுச்சு.
காலைல மூணு மணிக்கு வந்தோம்.
ஓகே.
ஆமாம், மாதிரி ஒரு ஆ, ஒரு அஞ்சரை கிலோ மூணு மாடும் வாங்கி தந்தாங்க.
போன் எடுக்காதுல.
ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த மூணு மாடு வச்சிருக்கீங்கன்னா எவ்வளோ வந்து கறவை கிடைச்சா ஓகே? அந்த மூணு மாடை சேர்ந்து
மூணு மாடும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு கறக்குன்னு சொல்கிறாங்க. நாற்பது கறந்தாலும் போதும்.
நாற்பத்தஞ்சு சொன்னால் ஒரு நாற்பது கறந்தாலும் போதுன்றீங்க.
ஆமாம், ஃபார்ம் டைப் தான்.
ஓகே. எல்லாம் ஃபார்ம் டைப்பா எப்படின்னா? எல்லாமே ஃபார்ம் டைப்பாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
Okay okay.
இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுக்கிட்ட?
இதுக்கு முந்தி பத்து மாடு இருக்கு ஃபார்மில்.
அதுங்களாம் எப்படிண்ணா இருக்கு கறவைங்க? ஒவ்வொரு மாடுங்க ஹை மில்க்னா எந்த மாதிரி எவ்வளோ கறக்குது உங்களுக்கு ஃபார்ம்ல
ஃபார்மில் ஒரே ஒரு மாடு மட்டும்தான் எட்டு ஒம்பது கறக்கு.
ஒரு நேரத்துக்கு?
ஆ, ஒரு நேரத்துக்கு.
ஓகே, மீதியெல்லாம் கம்மியாக தாங்க இருக்குது.
மீதி எல்லாம் கம்ம நாலஞ்சு அப்படி தான் கறக்கு.
Okay okay okay. இப்போ ஒரு ரெண்டு வரைக்கும் பதினஞ்சு லிட்டர் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
Okay okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எடுத்து கொடுக்குறாரா மாடு?
ஆ, தெளிவாக எடுத்து கொடுத்துருக்காங்க அண்ணன்.
Okay okay.
ஆ, அப்படியே அப்படியே பிடிங்க. ஆமாங்க.
இதுதான் தலை சைத்தான்.
ஆமாண்ணா சக்தி அண்ணா, தலை சீத்து தலையீத்துங்க.
ஓகே
நம்ம சந்தைக்குள்ள வந்தோடனே மொத மொத ஃபோன் பண்ணாருங்கண்ணா. அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் மாடு எடுத்துங்க. அண்ணா கிட்ட கேட்டுங்க.
ஓகே ஓகே ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ங்க.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
நாங்கள் மூலனூர் பக்கம்ங்க.
ஓகே, இப்போ வந்து ஒரு மாடு தான் எடுத்திருக்கீங்களா?
ஒரு மாடு தாங்க, ஒரு மாடு. ஏற்கனவே ஒன்று இருக்குங்க.
இல்லை வீட்டுக்கு? ஆ
இப்போ இன்னொரு மாடு கூடி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அந்த சந்தைக்கு வர்றேங்க. நான் ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் தான் பார்த்து பழக்கம்ங்க.
ஆ ம்
சரி இந்த சந்தைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை ஏற்கனவே கூப்பிடணுங்க வர்றதுக்கு முன்னாடியே. இந்த சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்களா மாடு அப்படின்னு சொல்லி, வாங்கினா எடுத்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ஆ
பிரபுன்னு சொல்லிருங்க.
காலையில் மூணு மணிக்கு வந்தாங்க. வந்துட்டு கால் பண்ணுங்க அண்ணன் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துரும்னு சொன்னார்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தான் இந்த மாடு எடுத்து கொடுத்தாருங்க. இன்னைக்கு ஏழு மாடு எடுத்துருக்கிறதுல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அண்ணன் இந்த மாட்டை தான் எடுத்து கொடுத்தாரு.
ஆ
நானும் கூட இன்னும் பார்க்கலான்னு சொல்லி சொன்னேன். அண்ணா இந்த மாடு கிடைக்காதுங்கன்னா, இது இந்த மாதிரி மாடு கிடைக்காதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாட்டை எடுத்துடலாங்கன்னு சொல்லி நல்லபடியாக எடுத்து கொடுத்துட்டாருங்க.
தலை சேர்த்து தான் கேட்டிங்களா எப்படின்னா?
நாங்கள் தலையத்தை கேட்டோங்க. எங்களுக்கு காட்டில் மேயிற டைப் தான் வேணுங்க, எங்களுக்கு காடு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னுங்க.
ம் ஓகே.
காட்டில் இந்த மாதிரி தான் வேணுங்க, தலையீத்து காட்டில் மேயிற மாதிரி மாடு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அதனால இந்த மாடு ஒன்றும் காட்டில் மேயறதுக்கு வெயிலுக்கெல்லாம் தாங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
ஓகே ஓகே.
அதனால நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போங்க. எனக்கு அதிகமாக தெரியாதுங்க, நாலேஜ் தெரியாதுங்க.
ம்
ஆனால் அதாவது ஜென்ரலாக வந்துட்டு நான் இந்த சிந்து தான் வந்துட்டு வெயிலுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தான் வந்தேன்.
ஆ
ஆனால் இதெல்லாம் வெயிலுக்கு தாங்குமா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கன்னா தைரியமாக எடுத்துகிட்டு போங்க, இது வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும், காட்டில் நல்லா மேயுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து எடுக்க எடுத்துட்டு போக சொல்லி சொல்லியிருக்காருங்க.
ஓகே. ஆ ஓகே.
நல்லபடியாக நல்லா பேசி எடுத்து கொடுத்தாருங்க.
ஸோ உங்க நீங்கள் வந்து ஒரு வேலை நினச்சி வந்திருப்பீங்க, அந்த வேலைக்கு எடுத்து கொடுத்தாரா?
ஆனால் நாங்கள் விலை நாங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக எடுத்து நினச்சி வந்தது வந்துட்டு இந்த சிந்து தான் நினச்சி வந்தோம்.
ம் ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது காட்டில் மேயறதுக்கு அதுதான் வந்துட்டு செட் ஆகும்னு சொல்லி நாங்கள் நினச்சி வந்தோம்.
ஆ
ஆனால் அண்ணா அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுத்தாரு. அதை விட இதை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்து கொடுத்தாருங்க.
ம் ம் இப்போ இந்த சிந்து மாட்டுக்கு எதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா?
எங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சுங்க.
சிந்து மாடு வந்து கறவையில கம்மியா வருங்கண்ணா.
ஓகே.
ஃபேட் டேஸ்ட் நல்லா இருக்குங்க சிந்து மாடு.
ஆ
உங்களுக்கு ஆல் பிளாக்ல இது ஹெச்எஃப் கூட வரது வந்து கறவை வந்து நல்லா இருக்குங்க.
ஓகே
அது லாங் டைம் கறவை வருங்கண்ணா. ஒரு யூஸ் பண்ற அமௌண்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதாவது சிந்து மாடு ஒரு அஞ்சு மாசம் கறக்கிறதுனா இது வந்து ஒரு பத்து மாசம் கறக்குங்க.
ஓகே. ம்
செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும். இதுக்கும் அது குவாலிட்டி இருக்குதுங்க. இது வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலி கறவைக்கு உண்டான மாடுங்க. அது வந்து ஃபேட்டஸ்னப் வந்தாலும் கறவையோட லாங் டைம் வந்து கம்மியா இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இந்த லாங் டைம் கறவை இருக்குங்க. ஒரு அஞ்சு மாச கறவைக்கும் ஒரு பத்து மாச கறவைக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதுக்காக நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்க ஒரு மாடா யூஸ் பண்ணலான்னு நம்மளால போறவர் வந்து கரெக்டா போகணுங்க.
ம் ம்
ஏன்னா மாடை போயிட்டு அடுத்து விவசாயத்தை நோக்கி போவாருங்க. நாம எதனா தவறாத வழிகாட்டு வழிகாட்டி கொடுக்குறாங்க.
ஓகே.
அதனால வந்து ரெண்டு பல்லு நல்ல மாடு ஹைட்டு வெயிட்டில் நல்ல கறவைத்தன்மை ஒரு பதினஞ்சு லிட்டர் இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்த கண்ணுக்கு ஒரு இருபது லிட்டர் கறந்தாலும் தப்பு இல்லைங்க.
ம்
இந்த கண்ணுக்கு இருபது கறக்க தேவையில்லைங்க. பதினஞ்சு கறந்தாலும் தப்பு இல்லைங்க. ரெண்டே பல்லு. இது சொல்ல போனா ஒரு கண்ணுக்குட்டி தாங்க. ரெண்டரை வயசு கண்ணுக்குட்டி தான் ஆகுதுங்க.
ம்
பல்லுல ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குன்னா இது நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், வீட்டு தேவைக்கு நல்லா இருக்கும். இது நீங்க பெரிய ஃபார்ம் லெவல்லாம் போக தேவையில்லைங்கண்ணா. இதை வச்சு பழகிட்டு நல்லா உங்களுக்கு ஏபிஎஸ் ஸ்ப்ரெட்டாக போலாங்க. இது ஏபிஎஸ் இல்லைங்க, இது ஹெச்எஃப்ல ஆல் பிளாக்குங்க.
ஓகே ஓகே. இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இந்த டைமு?
இது உங்களுக்கு ஒன்று ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்க. ஏன்னா அவங்க புதுசாக வரப்போ இருபது நாள் டைம் எடுத்து கொடுத்தாதான் அவங்க போய் அவங்களுக்கு அடாப்ஷன் ஆகி அதுக்கப்புறம் கூட்டி போடணுங்க.
இருபது நாள். ம் ஓகே ஓகே. எவ்வளோ கறக்கணும்?
நம்ம அனுபவத்துக்கு ஒரு பதினஞ்சு கறக்குங்கண்ணா.
பதினஞ்சு.
ஆமா ஆமா. விலை எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, நான் சொல்றது பதினஞ்சு தான் சொல்லி கொடுப்பேங்கண்ணா.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கண்ணுங்க, அடுத்த கண்ணுக்கு இருபது கண்டிப்பா கறக்குங்கண்ணா.
வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா ப்ரோ?
வண்டியில பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் இருக்கு, நம்ம ஆளுங்களா இருக்கிறாங்க.
வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாச்சு.
அதனால ரெகுலரா வரவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே ப்ரோ. சரி okay bro, thank you bro.
ஓகேங்கண்ணா, ஓகே.
ஆ பாருங்க, பல்லு வேணா லைவ்ல பாத்துக்கோங்க. வீடியோல பல்லு தான் நம்ம மெயினாக காட்டும். பதினாலு பல்லு போட்டிருக்குது.
நாலு பல்லு வச்சிருக்கு.
ஆமா ஆமா.
Okay okay
first lactation தாங்க.
ஓகே.
நாலு பல் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். ஓ
திரும்ப எடுத்திருக்கீங்க இந்த வாரம்?
ஆமா சக்தி, நம்ம எருமை எடுக்க தெரியும், கண்ணுக்குட்டி எடுக்க தெரியும், வளர்ப்பு மாடு எடுக்க தெரியும், வத்தக்கரையும் எடுக்க தெரியுங்க.
ஆ ஓகே.
எருமை நம்ம அவ்வளோ எடுக்கிறது இல்லைங்கன்னா அவங்க நமக்கு கண்டிப்பா நீங்க தான் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ம்
அதனால வந்திருக்குன்னா எருமையில பாருங்க, நல்லா இந்த எருமையில வந்து மெயினா பல்லு பார்க்க தேவையில்லைங்க.
ஆ
எருமையில வந்து மெயினா கொம்பு தான் பார்க்கணுங்க.
இது என்ன ப்ரீட்னு வரும்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறா டைப்ல வருங்கண்ணா. முறா டைப்ல நல்ல பிரீடு வைஸான கொம்பு, ஒரிஜினல் முறா கிடையாதுன்னா நாட்டுக்கு கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுங்க.
முரா டைப். ஆ ஈரோடு சார் நிறைய வரும் போல எருமைங்க.
ஆ எருமைக்கு வந்து ஈரோடு ஃபேமஸுங்க.
ஆ ஆ
எருமை வந்து ஈரோடு அடிச்சுக்கவே முடியாதுங்க. நீங்க எங்க போனாலும் மாடு கூட வேற இடத்துல வாங்க முடியும், எருமை வாங்கவே முடியும், ஈரோடு மட்டும்தான் வாங்க முடியும்.
ஓகே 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 ஓகேண்ணா.
இது ரெண்டாவது லாக்டேஷன் தானுங்கண்ணா.
என்ன இதுக்காக எருமை எடுத்திருக்காங்க இல்லை?
அவங்க வந்து எருமை வந்து பால் ஏசினா ஃபேட் வரும், ஒரு மலைக்கு வெயிலுக்குலாம் கட்டிக்கலாம்.
ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து பராமரிக்கிறது ஈஸிங்கண்ணா. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பஃபலோன்னு சொல்லுவாங்க.
இது இன்னைக்கெல்லாம் அப்படியே விட்டால் கூட மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
வீட்டில். இது மெயினாக தண்ணி நோக்கி தான் இருக்குங்க.
அதுதான்.
எருமை மெயினாக பார்த்தோன்னா நீங்கள் என்னதான் சமதளமாக நீங்கள் வச்சாலும் அது கோமியம் விட்டு இல்லை தண்ணி ஊற்றியோ சேறு குழப்பி தான் எருமை படுக்கும்.
ம் ஆ
அதுதான் அதோட மெயின் ரீசனே. எருமை மெயினாக பார்த்தோன்னா அது ஒரு தண்ணியில் போயிட்டு வருங்க. அப்போ தான் பால் ரெண்டு லிட்டர் சேர்ந்து வருங்க.
ஆ ஆ
இது மேக்ஸிமம் பார்த்தா எருமை பார்த்தா ஒரு குளத்துல மேயறத பிரீடுங்க. இது பார்த்தோன்னா வாட்டர் பஃபோலோலேருந்து வந்ததுங்க.
ஓகே ஓகே
எருமையே வாட்டர் பஃபோலோலேருந்து தான் வந்தது.
ஓகே
இது நீங்கள் எவ்வளோ நீங்கள் இடம் விட்டு பாருங்க, அதை நீங்கள் பாலே கறக்காது. சும்மா ஒரு குளத்துல போயிட்டு வெளியே வரட்டுங்க, இல்லைன்னா ஒரு குளம் மாதிரி வெட்டி வச்சு தண்ணியில் போயிட்டு வரட்டும் பாருங்க, அது ரெண்டு லிட்டர் சேர்ந்து கறக்கும்.
ஓகே. இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இதெல்லாம்?
இது உங்களுக்கு ஒன்றும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுன்னா ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பத்து லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஆ ரெண்டு வேளைக்கு பத்து.
ஆ பத்து பன்னெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஓகே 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 ஓகேண்ணா.
எரமாவில் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. ஒரு பட்ஜெட் ஃபைஸான இறமைங்க.
ஓகே. நம்ம இதை விட பெரிய எருமையெல்லாம் வரும்ல நம்ம?
இதோட பெரிய இறமையெல்லாம் வாங்கிடலாங்கன்னா அவங்க பட்ஜெட் அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ சரி சரி சரிண்ணா. இவங்க வந்து ஹெச்எப் வச்சுருக்காங்களா எப்படி? நம்ம வீட்டு மாடு.
வீட்டில் இறம் மட்டும் தான் வச்சிருக்காங்களா, இன்னொரு மாடு பார்க்குறேன்னாங்க அதை பாதி எடுத்து கொடுக்குறேங்க.
ஆ ஓகே ஓகே. இன்னொரு மாடு எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா.
ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கீங்களா எருமைங்க?
ஆ ஒரே ஒரு இறமை தான்.
எந்த ஊர் போகுதுங்க?
இது பார்த்தோன்னா உங்களுக்கு ஆண்டிப்பட்டி போகுதுங்கண்ணா, தேனி ஆண்டிப்பட்டி.
ஆ ஓகே ஓகேண்ணா. வண்டி எல்லாம்ண்ணா இதுக்கு?
நான் வண்டி இருக்குங்கண்ணா, ஒன்றும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
சரி, பத்து காருக்கு இறம பத்து காருக்கிறதே பெரிய விஷயம்.
ஒரு பத்து கறக்குன்றீங்களா? ஆ ரெண்டாவது.